வணக்கம். கோதை தனபாலன். எனது கோதை காணொளியில் எனது தனிப்பட்ட சில அரசியல் கருத்துக்களையும் நான் வெளியிட்டு வருகிறேன். இன்று நான் மிகவும் போற்றத்தக்க நம் ப முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களின் நினைவு நாள். இந்த நன்னாளில் என்றைக்குமே அவரை பற்றிய நல்ல ஒரு அம்சங்களை நான் நினைக்காது இருக்க மாட்டேன். ஆனால் இந்த காணொளி நான் போடுவதன் அவசியமே, இன்றுள்ள பிரதமர் அந்த அம்மையாருக்கு இருந்த போல ஒரு விவேகம் கொண்டவராக இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வி வந்துவிட்டது. நம் பிரதமர் மோடி அவர்கள் ஒரிசாவில் போன தடவை தமிழர்கள் திருடர்கள் என்று பிரச்சாரம் செய்தார். இன்று பீகாரில் தமிழர்கள் பீகாரிகளை கொடுமைப்படுத்துகிறார்கள் என்று சொல்கிறார். இங்கு வந்து பார்க்க சொல்லட்டும். எல்லா பள்ளிக்கூடத்திலும் அவர்கள் பிள்ளைகள் படிப்பதும், குடும்பஸ்திரிகள் ரேஷன் கடைகளில் வாங்கும் மூன்று வேளை பட்டினி இல்லாமல் இருக்கிறோம் என்று சந்தோஷமாக சொல்வதை கேட்கட்டும். இதை ஊருக்கெல்லாம் இதை எடுத்து சொல்லட்டும். நம்மால் மீண்டும் இங்கு இருக்கும் ஒவ்வொரு பீகாரிகளிடமும் நாம் இதை எடுத்து சொல்ல வேண்டும். அவர்களுக்கு மோடி என்றால் ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு வாக்குரிமை நாளை வாங்கி கொண்டு நமக்கு தெரிந்தது தாமரை தானே என்று வாக்களிப்பார்கள். இது நல்லதல்ல. நாம் ஒவ்வொருவரும் மோடியின் வேஷத்தை அவர்களிடம் கலைப்பவராக இருப்போம். அவர்கள் மனசாட்சி உள்ளவர்கள் தான், பிரியமாக பழகுபவர்கள் தான். அவர்களிடம் ஒவ்வொருவரும் இதை எதிர்க்கட்சி நியாயமாக செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் செய்வதில்லை. அவர்களை பற்றி நாம் கருதவும் வேண்டாம். உண்மையான மானமுள்ள தமிழர்கள் இங்குள்ள பீகாரிகளிடம் வட இந்தியர்களிடம் எப்படி இருக்கிறீர்கள் என்று சொல்லட்டும், கேட்கட்டும். மோடி இப்படி பேசுகிறாரே என்று அவர் காதுபட சொல்லட்டும். வாக்குகள் எப்படி விடும் என்று பார்ப்போம். இது மனம் வருந்தத்தக்கதாக இருக்கிறது. இதை நான் இன்றைய இளைய தலைமுறைகளுக்கும் சொல்ல விரும்புகிறேன். கொஞ்சம் அரசியலை மேலோட்டமாக இல்லாமல் கொஞ்சம் ஆழமாக நீங்களும் பாருங்கள். கருத்து சொல்பவர்கள் காசு வாங்கி கொண்டு கருத்து சொல்லாதீர்கள். எதிர்க்கட்சிகள் எதையும் எதிர்க்க வேண்டும் என்று பேசாதீர்கள். தமிழர்களுக்கு ஒரு இழிவு வருவதென்றால் எதிர்கட்சிகளும் சேர்ந்து அது போராடத்தான் வேண்டும். இல்லாவிட எதிர்கட்சியே இல்லை, தனிப்பட்ட எதிர்கட்சி தலைவனும் தலைவனாக இருக்க மாட்டான். இதை நான் இதில் பதிவிடுகிறேன். மறுபடியும் வேறு ஒரு காணொலியில் நாம் சந்திப்போம். பேசுவது கோதை தனபாலன். நன்றி. நாம் உண்மையை உரக்கச் சொல்வோம். பிரதமரானாலும் யாரானாலும் உண்மையை தைரியமாக எடுத்து சொல்வோம். சேர்ப்பவரிடம் சேர்ப்போம். நன்றி, வணக்கம்.